நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல மாதம் நான்காயிரம் ரூபாய் உதவித்தொகை பெறலாம் என்ற தகவல் வெளியாகிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். திமுக தலைமையிலான தமிழக அரசு தற்பொழுது தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து வருகிறது. இந்த ஆட்சியில் பல்வேறு நலத்திட்டங்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக பெண்களுக்கு பல்வேறு வகையான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தமிழகத்தில் தமிழ் மொழிக்காக தொண்டாற்றிய முதியவர்களுக்கு மாதந்தோறும் அரசாங்கத்தால் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. அதன்படி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாத உதவித்தொகை மற்றும் ஐநூறு ரூபாய் மருத்துவ படி சேர்த்து மொத்தம் நான்காயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்த உதவித்தொகையை தமிழ் மொழிக்காக தொண்டாற்றியவர்கள் பெற தகுதியுடையவர்கள். இந்நிலையில் தற்பொழுது தமிழக அரசு இந்த உதவித்தொகை பெற தகுதியுள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவித்துள்ளது. அதன்படி ஐம்பத்தி எட்டு வயது நிரம்பியவர்கள் உரிய ஆவணங்களுடன் தமிழ் வளர்ச்சித்துறை அலுவலகத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். இல்லையெனில் ஆன்லைன் மூலமாக H T T P S colon slash Tamil வளர்ச்சித்துறை dot T N dot G O V dot in என்ற முகவரியிலும் விண்ணப்பிக்கலாம். மேலும் இதற்கான கடைசி தேதி அக்டோபர் முப்பத்தி ஒன்று ஆகும். எனவே தகுதி உடையவர்கள் உரிய கால அவகாசத்திற்குள் விண்ணப்ப தொகைக்கு விண்ணப்பித்து பயன்பெறுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா முதியவர்களுக்கு உதவித்தொகை அறிவிச்சிருக்காங்க. அது குறிப்பாக தமிழ் மொழிக்காக தொண்டாற்றிய முதியவர்களுக்கு உதவித்தொகை அறிவிச்சிருக்காங்க. நான்காயிரம் ரூபாய் உதவித்தொகை தர்றதுக்கு இருக்காங்க. இந்த தொகை மாதந்தோறும் வழங்கப்படுறதுக்கு இருக்கு. இதுக்கு போயிட்டு நீங்க தமிழ் வளர்ச்சித்துறை அலுவலகத்துல விண்ணப்பிக்கலாம், அல்லது ஆன்லைன் லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ் வளர்ச்சித்துறை dot T N dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்துல போயிட்டு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள விண்ணப்பிக்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.